O M R சாலையில் போக்குவரத்து துணை ஆய்வாளர் விமல் தலைமையில் தலைக்கவசம் அணிதல் மற்றும் போக்குவரத்து விதிகள் வழிமுறைகள் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. சென்னை O M R சாலையில் டி பார் பதினைந்து கண்ணகி நகர் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் விமல் தலைமையில் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் அவர் கூறுகையில், O M R சாலையில் லட்சத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து செல்கின்றன. இதில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி சாலையை கடப்பதும், நடைப்பயணிகள் சாலைகளை எளிதில் கடப்பதற்காக நடுவே உள்ள குறுக்கு தடுப்பு சுவர்களின் மேல் ஏறி குதித்தும் செல்லும் பொழுது இடையே வரும் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாகவும் விபத்து ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாகவும் கூறினார். மேலும் மெட்ரோ பணி நடைபெறுவதால் இங்கு பணிபுரியும் ஊழியர்களும் தனியார் ஐ டி கம்பெனியில் பணிபுரியும் ஊழியர்களும் அடிக்கடி சாலைகளை கடக்கும் பொழுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. போக்குவரத்து விதிமுறைகளை சரியாக பயன்படுத்துவதில்லை. எனவே இத்தகைய போக்குவரத்து விதி மீறல்களை மீறாமல் அனைவரும் பாதுகாப்புடன் கவனத்துடன் சாலையை கடக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் பொதுமக்கள், பெண்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு போக்குவரத்து விதிமுறைகளை எடுத்துக் கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்திய டி பார் பதினைந்து கண்ணகி நகர் போக்குவரத்து துணை காவல் ஆய்வாளர் விமலுக்கு பாராட்டு தெரிவித்தனர்.